ஒரு விஷயம் நிஜமாவே நம்ம தலை தெறிக்க வைக்கிறோம் ஆப்போசிஷன்ல அப்படின்னு பேசும்பொழுது it is Jasprit பும்ரானுடைய போலிங். போன உலக கோப்பை அவர் வந்து இந்தியானுடைய ஸ்குவாட்ல இல்ல பாலா, அவருக்கு ஒரு இன்ஜுரி. ஆனா the return of Bumrah பா அன்பிலீவபிளா இருந்திருக்கு.
சிண்ட்ரலா மேன் எனக்கு தெரிஞ்சு சிண்ட்ரலா மேன் படம் பார்த்துருக்கீங்களா தெரில.
ஆஹா.
ரசல் க்ரோ, அது இல்லாமல் நம்ம ஊரில் நீங்கள் வந்து நிறைய படம் அது மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ ப்ராப்ளி ஒரு முரட்டுக்காளை எனக்கு தெரிஞ்சு அதுதான் யூஸ் பண்ணோம். அப்படியே வந்து அவர் வந்தாவே கொஞ்சம் அதிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்டிமிடேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு போலர், ஆப்போசிஷன் ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஸ்ட்ரைட்டாகவே மேட்ச்சுக்கு முன்னாடி ப்ரெஷர் போடக்கூடிய ஒரு போலர். இந்த கண்டிஷன்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ப்ரெஷர் அதிகமாகும். So Bumrah is a real match winner. ரெண்டு match man of the match, consistency, back injury, back surgery, one year cricket ஆடல, மறுபடியும் வந்து நிறைய டவுட்ஸ் இருந்திருக்கும் திருப்பி ஆட முடியுமான்னு. அதெல்லாம் அந்த கேள்விக்கெலாம் ஆன்சர் பண்ணுறதுக்கு பிகஸ்ட் ஸ்டேஜில் வந்து பண்ணுறாருன்னா பெரிய விஷயங்க. அவருக்கெல்லாம் ரொம்பவே இருக்குது இந்தியா வின் பண்ணக்கூடிய இந்த வேர்ல்ட் கப் சான்ஸு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஜாயிர் டூ தௌசண்ட் லெவனில் அந்த நம்ம பார்த்தோம், அந்த ஒரு அன்சங் ஹீரோவாக ஒரு பெர்ஃபார்மராக இருந்தார். பேட்மேன் என்னதான் பண்ணாலும் ஒரு போலர் வின் பண்ணி கொடுக்கறது it's a good thing to good thing for India.
Absolutely. இந்த பாகிஸ்தான் கேமுக்கு முன்னாடி எல்லாருமே விராட் கோலியை பத்தி பேசினாங்க. ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே ஜஸ்பிரீத் பும்ரா பத்தி பேசினாங்க. ஸ்லைட்டா அந்த அட்டென்ஷன், அந்த ஃபோக்கஸ் இவர் மேலேயும் வந்துகிட்டு இருக்கு. பட் ஜஸ்பிரீத் பும்ராக்கு ஒரு நல்ல பக்கபலமா சைலண்டா அவருடைய வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஹார்திக் பாண்டியா. ஒரு நல்ல டேர்ன் அரவுண்ட், ஒரு இமோஷனல் டேர்ன் அரவுண்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு in just a few days Bala. ஏன்னா இந்த ஐபிஎல்ல அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அதை பொருட்படுத்தாம இங்க வந்து ஃபர்ஸ்ட் கேம்ல இருந்து அவருடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காரு.
எஸ்பெஷலி இந்தியாவோட பேலன்ஸ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா கொடுக்குற ஒரு பேலன்ஸ் பெரிய லெவலில் இந்தியாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேட்டிங்லையும் சரி, இன்னும் அந்த அளவுக்கு பேட்டிங் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ப்ராப்ளி லாஸ்ட் மேட்ச் கொஞ்சம் அவர் இம்பெட்டஸ் கொடுத்துருக்கலாம். ஏன்னா நல்ல ஸ்டேஜ் இருந்தது. அந்த நாலு ஓவர் ஆடி இருந்தாருன்னா ப்ராப்ளி அந்த சைடில் இந்தியா கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கரான பொசிஷனுக்கு போயிருப்பாங்க. நெவர்தலெஸ் பட் அவரோட போலிங் அருமையாக இருந்திருக்குங்க. இந்த கண்டிஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் அந்த சீமர் நாலு ஓவர் கொடுக்கறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு மூணு சீமர் ஆடுறீங்க, ப்ளஸ் ஹர்திக் பாண்டியா நல்லா பண்ணும் போது உங்களோட செலெக்ஷன் நெக்ஸ்ட் ஃபேஸுக்கு போகும்போது இன்னும் நீங்கள் நிறைய மல்டிபிள் ஆப்ஷனை உள்ளே எடுத்துகிட்டு வரலாம். தேர்ட் சீமராக அவரை யூஸ் பண்ணலாம், குல்தீப் யாதவை எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி ஆப்ஷனை ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகணும். ஸோ அதுதான் பண்ணிட்டு இருக்காரு ஹர்திக் பாண்டியா.